வணக்கம். வெற்றிகனி ஐந்தாவது பயிற்சித்தாளின் இறுதி பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். 4 ஆரம்ப பாடசாலைகளில் இருந்து கலை நிகழ்ச்சி ஒன்றில் பங்கு பற்றிய மாணவர்கள் அணிந்திருந்த இலச்சினைகள், வடிவங்கள், நிறங்கள் அட்டவணையில் காட்டப்பட்டுள்ளன. இப்ப இது பிரதியீடு சார்பான கேள்வி. இங்கே பாடசாலையின் பெயர்கள் அந்த அட்டவணையில முதலாவதாக இருக்கின்றது. அந்த பாடசாலைகளை குறிக்கிற நிறங்கள் இரண்டாவதாக தரப்பட்டிருக்கின்றது. அந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கு வழங்கப்படுகின்ற வடிவங்கள் பிரதியீடாக அட்டவணையிலே தரப்பட்டிருக்கு. இப்ப 37வது கேள்வி, புனித மேரி பாடசாலையில் ஆண் பிள்ளைக்கு கிடைத்துள்ள இலட்சணை யாது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இதுல புனித மேரி பாடசாலைக்கு உரிய நிறத்தை பார்க்க வேண்டும். இங்க புனித மேரி பாடசாலைக்கு நீல நிறம். அதோடு அங்கு ஆண் பிள்ளைகளுக்குரிய முக்கோணமாக பிரதியீடு தந்திருக்கு. அப்ப நீல முக்கோணம் என்கின்ற இரண்டாவது விடை அந்த வினாவுக்கு பொருத்தமானது. அடுத்த கேள்வி, பச்சை நிற சதுரம் யாருக்கு பொருத்தமானது கேட்கப்படுகின்றது. பச்சை என்பது இங்கே பாரதி வித்தியாலயத்தை தான் பச்சை குறிக்கப்பட்டிருக்க. சதுரம் என்பது ஆண்களுக்கு இருக்கின்றது. அப்ப பாரதி வித்தியாலய ஆண் பிள்ளை என்ற இரண்டாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. அடுத்த கேள்வி, ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தங்கை இருவரும் வட்ட வடிவங்களை வெவ்வேறு நிறங்களை உடைய இலட்சணைகளையும் அணிந்திருந்தார்கள். அவர்கள் கல்வி கற்கும் பாடசாலைகள் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இங்க வட்ட வடிவம் ஆண்களுக்கு உரிய பாடசாலை இரண்டாவதாக இருக்கின்றது. வட்ட வடிவம் பெண்களுக்குரிய பாடசாலை முதலாவதாக இருக்கின்றது. அப்ப முதலாவதாக உள்ள பாரதி வள்ளுவர் என்ற முதலாவது விடை பொருத்தமானது. இனி இறுதி வினாவுக்கு இங்கே விடைகள் அச்சாகினது தவறு என்பதால் இங்கே குறித்து காட்டியிருக்கிறேன். இப்ப ABCDE ஆகிய 5 நகரங்களுக்கு இடையிலான தூரம் கீழே கண்டவாறு தரப்பட்டுள்ளது. இதன்படி அட்டவணையில் உள்ள வெற்றிடங்கள் 1 2 3 பொருத்தமான விடையை தெரிவு செய்க. இங்க ஒரு பெருமானம் விடையாக தந்தபடியால் நாங்கள் அதை பிசிக்கு குறித்தல் வேண்டும். பிசி இந்த தூரம் 10 கிலோமீட்டர்.
இப்ப எங்களுக்கு இதில் இலகுவாக குறிப்பிடக்கூடியது இந்த முழு தூரத்தில இருந்து ஏயில இருந்து டிக்கான தூரத்தை மொத்த தூரத்தை கழித்தால் டியில இருந்து ஈக்கான தூரத்தை எங்களால காண முடியும். அதாவது முழு தூரம் 41 கிலோமீட்டர்ல இருந்து ஏயில இருந்து டிக்கான தூரம் 33 கழிக்கின்றோமாக இருந்தால் நாங்க டியில இருந்து இ கண்டுபிடிக்கலாம், ஏ கண்டுபிடிக்கலாம், இ டியில இருந்து இ கண்டுபிடிக்கலாம். அதாவது 11ல 3 போனால் 8. அப்ப 8 கிலோமீட்டர் டியில இருந்து ஈக்கான தூரம். அப்ப ஒரு கேள்விக்கு விட கண்டார். இனி அடுத்து எங்களால காணக்கூடியதாக இருப்பது, இப்ப இதுல எங்களால அடுத்த தகவலாக தரக்கூடியது, இப்ப இந்த முதலாவது மேலே உள்ளது 33 கிலோமீட்டர் இருக்கின்றது, அடுத்தது 29 கிலோமீட்டர் இருக்கின்றது, கீழே 41 கிலோமீட்டர் இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு இப்ப பிசி 10 என்பது தெரிகின்றபடியால் அதோடு 29 கூட்டினால் 39 பியிலிருந்து இ வரைக்கும். அப்ப 39 41 கழித்தால் 2 கிலோமீட்டர் தான் ஏபிக்கான தூரம். பிறகு நாங்கள் சிடியை பார்ப்போமாக இருந்தால் இந்த மூன்று எண்களையும் கூட்டினால் 20, 41 20 போனால் சிடிக்கான தூரம் 21 கிலோமீட்டர் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அதாவது எவ்வளவு இலகுவாக சுருக்கமாக விரைவாக விடை காண முடியுமோ அந்த வகையிலே கண்டுகொள்ளலாம். நன்கு.